ஓம் யோகி ராம்சுரத்குமாரா போற்றி.
ஓம் யோகி ராம்சுரத்குமாரா போற்றி.
ஓம் ராமராஜ்யத்தின் ராம்ஜியே போற்றி.
ஓம் ராமராஜ்யத்தின் ராம்ஜியே போற்றி.
ஓம் ஒப்பிலா தந்தையே போற்றி.
ஓம் ஒப்பிலா தந்தையே போற்றி.
ஓம் ஓங்கார ஒலியே போற்றி.
ஓம் ஓங்கார ஒலியே போற்றி.
ஓம் இணையிலா இறைவடிவே போற்றி.
ஓம் இணையிலா இறைவடிவே போற்றி.
ஓம் உலக தந்தையே உத்தமா போற்றி.
ஓம் உலக தந்தையே உத்தமா போற்றி.
ஓம் ஏழுமலை ஏகனே போற்றி.
ஓம் ஏழுமலை இறைவனே போற்றி.
ஓம் கார்த்திகை தீபா போற்றி.
ஓம் கார்த்திகை தீபா போற்றி.
ஓம் அண்ணாமலை வாசனே போற்றி.
ஓம் அண்ணாமலை வாசனே போற்றி.
ஓம் அற்புதங்கள் அருள்பவரே போற்றி.
ஓம் அற்புதங்கள் அருள்பவரே போற்றி.
ஓம் அவதார ஆண்டவரே போற்றி.
ஓம் அவதார ஆண்டவரே போற்றி.
ஓம் அகண்டநாம பிரியரே போற்றி.
ஓம் அகண்டநாம பிரியரே போற்றி.
ஓம் ஆண்டி வேடம் கொண்டவரே போற்றி.
ஓம் ஆண்டி வேடம் கொண்டவரே போற்றி.
ஓம் பிரபஞ்ச பரோபகாரியே போற்றி.
ஓம் பிரபஞ்ச பரோபகாரியே போற்றி.
ஓம் நொடியினில் அருள்பவரே போற்றி.
அருள்பவரே போற்றி.
ஓம் பாவம் போக்கும் பகலவனே போற்றி.
பாவம் போக்கும் பகலவனே போற்றி.
ஓம் நோக்கியே நோய் தீர்த்தாய் போற்றி.
நோக்கியே நோய் தீர்த்தாய் போற்றி.
ஓம் விசிறி உன் செங்கோல் போற்றி.
ஓம் விசிறி உன் செங்கோல் போற்றி.
ஓம் சிரட்டை அமுத சுரபியே போற்றி.
ஓம் சிரட்டை அமுத சுரபியே போற்றி.
ஓம் ராமநாம பிரியரே போற்றி.
ஓம் ராமநாம பிரியரே போற்றி.
ஓம் காணிமட ஆத்மா போற்றி.
ஓம் காணிமட ஆத்மா போற்றி.
ஓம் மந்திராலய மாணிக்கமே போற்றி.
ஓம் மந்திராலய மாணிக்கமே போற்றி.
ஓம் சரக்கல் விளை வந்தமர்ந்த சந்திரனே போற்றி.
ஓம் சரக்கல்விளை வந்தமர்ந்த சந்திரனே போற்றி.
ஓம் ஸ்ரீ குரு சிவகுமாரரை தந்தாய் போற்றி.
ஓம் ஸ்ரீ குரு சிவகுமாரை தந்தாய் போற்றி.
ஓம் பாரதத்தை பரிசுத்தமாக்கினாய் போற்றி.
ஓம் பாரதத்தை பரிசுத்தமாக்கினாய் போற்றி.
ஓம் பார்போற்றும் பாரி வள்ளலே போற்றி.
ஓம் பார்போற்றும் பாரி வள்ளலே போற்றி.
ஓம் காத்தருளும் கருணாமூர்த்தியே போற்றி.
கருணாமூர்த்தியே போற்றி.
ஓம் பரமபத பெருமாளே போற்றி.
ஓம் கைலாய நாதனே போற்றி. ஓம் பரலோக பரமாத்மா போற்றி. ஓம் நாடெல்லாம் நலம் பெற அருள்வாய் போற்றி. ஓம் நாளெல்லாம் நல்லருள் புரிபவரே போற்றி. ஓம் கலியுக கண்கண்ட கடவுளே போற்றி. ஓம் குலம் காக்கும் குணாளனே போற்றி. ஓம் யோகிராம் சுரத்குமார் ஜெயகுரு போற்றி. ஓம் ஜெயகுரு ராயா போற்றி போற்றி. சரி, பூ தீர்ந்தவங்க அதுல திருப்பி எடுத்துக்கோங்க. ரெண்டாவது போற்றி. ஓம் யோகிராம் சுரத்குமாரா போற்றி. ஓம் ராமராஜ்யத்தின் ராம்ஜியே போற்றி. ஓம் ஒப்பிலா தந்தையே போற்றி. ஓம் ஓங்கார ஒலியே போற்றி. ஓம் இணையிலா இறைவடிவே போற்றி. ஓம் உலக தந்தையே உத்தமா போற்றி. ஓம் ஏழுமலை ஏகனே போற்றி. ஓம் கார்த்திகை தீபா போற்றி. ஓம் அண்ணாமலை வாசனே போற்றி. ஓம் அற்புதங்கள் அருள்பவரே போற்றி. ஓம் அவதார ஆண்டவரே போற்றி. ஓம் அகண்டநாம பிரியரே போற்றி. ஓம் ஆண்டி வேடம் கொண்டவரே போற்றி. ஓம் பிரபஞ்ச பரோபகாரியே போற்றி. ஓம் நொடியினில் அருள்பவரே போற்றி. ஓம் பாவம் போக்கும் பகலவனே போற்றி. ஓம் நோக்கியே நோய் தீர்த்தாய் போற்றி. ஓம் விசிறி உன் செங்கோல் போற்றி. ஓம் சிரட்டை அமுத சுரபியே போற்றி. ஓம் ராமநாம பிரியரே போற்றி. ஓம் காணிமட ஆத்மா போற்றி. ஓம் மந்திராலய மாணிக்கமே போற்றி. ஓம் சரக்கல் விளை வந்தமர்ந்த சந்திரனே போற்றி. ஓம் ஸ்ரீ குரு சிவகுமாரரை தந்தாய் போற்றி.
ஓம் பாரதத்தை பரிசுத்தமாக்கினாய் போற்றி. ஓம் பார்தோற்றும் பாரி வள்ளலே போற்றி. ஓம் காத்தருளும் கருணாமூர்த்தியே போற்றி. ஓம் பரமபத பெருமாளே போற்றி. ஓம் கைலாய நாதனே போற்றி. ஓம் பரலோக பரமாத்மா போற்றி. ஓம் நாளெல்லாம் நலம் வர அருள்வாய் போற்றி. ஓம் நாளெல்லாம் நல்லருள் புரிபவரே போற்றி. ஓம் கலியுக கண்கண்ட கடவுளே போற்றி. ஓம் குலம் காக்கும் குணாளரே போற்றி. ஓம் யோகிராம் சுரத்குமார் ஜெயகுரு போற்றி. ஓம் ஜெயகுரு ராயா போற்றி போற்றி. பூ எடுத்துக்கோங்க, அதுல இருந்து எடுத்துக்கோங்க. மூணாவது போற்றி. ஓம் யோகிராம் சுரத்குமாரா போற்றி. ஓம் ராமராஜ்யத்தின் ராம்ஜியே போற்றி. ஓம் ஒப்பிலா தந்தையே போற்றி. ஓம் ஓங்கார ஒலியே போற்றி. ஓம் இணையிலா இறைவடிவே போற்றி. ஓம் உலக தந்தையே உத்தமா போற்றி. ஓம் ஏழுமலை ஏகனே போற்றி. ஓம் கார்த்திகை தீபா போற்றி. ஓம் அண்ணாமலை வாசனே போற்றி. ஓம் அற்புதங்கள் அருள்பவரே போற்றி. ஓம் அவதார ஆண்டவரே போற்றி. ஓம் அகண்டநாம பிரியரே போற்றி. ஓம் ஆண்டி வேடம் கொண்டவரே போற்றி. ஓம் பிரபஞ்ச பரோபகாரியே போற்றி. ஓம் நொடியினில் அருள்பவரே போற்றி. ஓம் பாவம் போக்கும் பகலவனே போற்றி. ஓம் நோக்கியே நோய் தீர்த்தாய் போற்றி. ஓம் விசிறிமுன் செங்கோல் போற்றி. ஓம் சிரட்டை அமுத சுரபியே போற்றி. ஓம் ராமநாம பிரியரே போற்றி. ஓம் காணிமட ஆத்மா போற்றி. ஓம் மந்திராலய மாணிக்கமே போற்றி. ஓம் சரக்கல் விளை வந்தமர்ந்த சந்திரனே போற்றி. ஓம் ஸ்ரீ குரு சிவகுமாரரை தந்தாய் போற்றி.
ஓம் பாரதத்தை பரிசுத்தமாக்கினாய் போற்றி.
பாரதத்தை பரிசுத்தமாக்கினாய் போற்றி.
ஓம் பார்தோற்றும் பாரி வள்ளலே போற்றி.
பார்வோற்றும் பாரி வள்ளலே போற்றி.
ஓம் காத்தருளும் கருணாமூர்த்தியே போற்றி.
காத்தருளும் கருணாமூர்த்தியே போற்றி.
ஓம் பரமபத பெருமாளே போற்றி.
பரமபத பெருமாளே போற்றி.
ஓம் கைலாய நாதனே போற்றி.
கைலாயநாதனே.
ஓம் பரலோக பரமாத்மா போற்றி.
பரலோக பரமாத்மா.
ஓம் நாடெல்லாம் நலம் வர அருள்வாய் போற்றி.
நாடெல்லாம் நலம் பெற அருள்வாய்.
ஓம் நாளெல்லாம் நல்லருள் புரிபவரே போற்றி.
நாளெல்லாம் நல்லருள் புரிபவரே போற்றி.
ஓம் கலியுக கண்கண்ட கடவுளே போற்றி.
கலியுக கண்கண்ட கடவுளே
ஓம் குலங்காக்கும் குணாளனே போற்றி.
குணங்காக்கும் குணாளனே போற்றி.
ஓம் யோகிராம் சுரத்குமார் ஜெயகுரு போற்றி.
யோகிராம் சுரத்குமார் ஜெயகுரு போற்றி.
ஓம் ஜெயகுரு ராயா போற்றி போற்றி.
ஜெயகுரு ராயா போற்றி போற்றி.
இப்ப போட்டதுல எல்லா வகை பூல இருந்தும் கொஞ்சம் கையில் எடுத்து வச்சுக்கோங்க. ரெண்டு கையும் மூடி கண்ணையும் மூடி உங்களுக்கு வேண்டிய பிரார்த்தனைகள் எல்லாம் முன்வைங்க. பிரார்த்தனை முடிஞ்ச பிறகு போட சொல்ல சொல்ல பூவை போடணும். எல்லாரும் பகவானுடைய தலைக்கு மேல இருந்து போடணும். எல்லாரும் கையில் எடுத்துக்கிட்டீங்களா? யோகிராம் சுரத்குமார் யோகிராம் சுரத்குமார் யோகிராம் சுரத்குமார் ஜெயகுருராயா. ஓம் பிரபஞ்ச பரோபகாரியே எங்கள் தந்தையே அப்பா, ஏழு ஏழு ஜென்மத்திலும் எந்த ஜென்மத்தில் செய்த புண்ணியமோ இந்த ஜென்மத்தில் உங்களை நாங்கள் அறிந்து கொண்டோம் ஐயா. நாங்கள் எல்லோரும் புண்ணியம் செய்தவர்கள், அதனாலே உங்களை இந்த ஜென்மத்தில் அறிந்து உங்கள் பாதத்தில் சரணடைந்திருக்கிறோம். பகவானே, எங்களுடைய குறைகளையும் எங்கள் குழந்தைகளுடைய குறைகளையும் எங்கள் வீட்டில் உள்ள குழந்தைகளையும் எங்கள் முன்னோர் செய்த பாவங்களையும் நாங்கள் செய்த பாவங்களையும் எல்லாம் போக்கி மன்னித்து எங்களுடைய தேவைகள் எல்லாம் நிறைவேற்றி தந்து எங்களுடைய கடன்கள், பிரச்சனைகள், கவலைகள், நோய்கள், பிணிகள், அல்லல்கள், அவலங்கள், தோல் தோல்விகள், அவமானங்கள் எல்லாவற்றையும் போக்கி அனைத்து அருளையும் எங்களுக்கு தந்து சகல செல்வங்களையும் சகல அருளையும் சகல பிரபஞ்சங்களையும் தந்து எங்களை பரிசுத்தமாக்கி எங்கள் கர்மாக்களை களைந்து எங்களை நல்லபடியாக வாழ வைக்கும் பரமாண்டவரே, உங்களையே நாடி வந்த எங்களை கைவிடாமல் உங்கள் பாதத்திலேயே சரணடைந்த எங்களை கைவிட்டு விடாமல் எங்களுடைய எல்லா பிரச்சனைகளையும் தீர்த்து நீண்ட ஆயுளையும் நோயற்ற வாழ்வையும் கடனில்லா கவலையில்லாத வாழ்க்கையும் எங்களுடைய பிள்ளைகளுக்கு நிறைந்த ஒரு வருங்காலத்தையும் தந்து அவர்களுக்கு நல்ல படிப்பு, நல்ல வேலைவாய்ப்பு, நல்லொழுக்கமான ஒரு வாழ்க்கை, நல்ல திருமணம், நல்ல குழந்தைகளை நிறைவான வாழ்க்கையை தந்து எல்லாவற்றையும் நலமாக்கி எல்லாம் வளமாக்கி எல்லாம் ஒரு அருளால் சிறந்தோங்க அருளுங்கள் எங்கள் பகவானே. யோகிராம் சுரத்குமார் யோகிராம் சுரத்குமார் யோகிராம் சுரத்குமார் ஜெய குருராய். போ.
எல்லாம் சேர்லாம்.